திருவள்ளூர் மாவட்டம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் தொடங்கப்பட்டதை அடுத்து திருவள்ளூர் அடுத்த பட்டறை பெருமந்தூர் அரசு அம்பேத்கர் சட்டக் கல்லூரி வளாகத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியானது மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வி ஜி ராஜேந்திரன், துரை சந்திரசேகர், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் கே வி ஜி உமா மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலையில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி இலவச வீட்டுமனை பட்டா வழங்கினார்.
பட்டா இல்லாத குடிசையிலே வசிக்கக்கூடிய தாய்மார்கள் கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு உயரிய எண்ணத்தோடு அனைவருக்கும் வீட்டு வசதி வழங்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை அறிவுறுத்தி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
எந்த துறை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு. இந்த முப்பத்தி மூணு மாசத்துல நம்ம மாவட்டம் பத்தாவே எடுத்தாங்க, இது ஏழாவது நிகழ்ச்சி, ஆறு நிகழ்ச்சி இந்த மாதிரி நட்டு பன்னெண்டாயிரம் கிட்டத்தட்ட இப்ப ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தாறு பட்டா. அது இல்லாத இன்னும் ஆறாயிரம் பட்டா நம்ம கொடுக்க போறோம்னு இன்னும் ஆய்வு இருக்கு. அதெல்லாம் இது டெய்லி வேலை செய்யுது. இந்த மாதிரி ஆட்சி நீங்க பார்க்கவே முடியாது. அதுதான் மக்கள் ஆட்சி, மக்களுக்காக ஆட்சி. அதனால இந்த மாதிரி முதலமைச்சர் எப்பவுமே கிடையாது.